Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோல நீங்க ஒரு குட்டி என்கேஜ்மெண்ட் vlog தான் பார்க்க போறீங்க. ஸோ அப்பா ஃப்ரெண்டோட பையனுக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட், நாளைக்கு வந்து மேரேஜ். ஸோ என்கேஜ்மெண்ட்டுக்கு போன vlog தான் பார்க்க போறீங்க. ஸோ இது திருநெல்வேலியில தான் நடந்தது. நான் ஆல்ரெடி திருநெல்வேலியில இருக்கிறதுனால அப்பாவும் அம்மாவும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. அண்ட் தம்பி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கான். அவனும் பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்திருந்தான். ஸோ நாங்கள் இப்போ ஈவினிங் வந்து எல்லாம் கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். ஸோ திருநெல்வேலியில யாராவது இருந்து இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஏரியால இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஏரியா, அந்த வீடியோல பார்க்குற ஏரியாஸ்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. நேரா பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண மண்டபத்துல வந்து இறங்கியாச்சு கைஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட அவுட்ஃபிட். ஒரு பீகாக் ப்ளூ கலர் அனார்கலி சுடிதார் தான் இன்னைக்கு நான் போட்டிருந்தேன். ஸோ ஹாஸ்டல்ல இருந்து வர்றேன் அப்படிங்கிறனால பெருசா நான் எதுவும் எடுத்துட்டு வரல. சாரி மட்டும் அம்மாவை எடுத்துட்டு வர சொன்னேன் வீட்டுல இருந்து. மற்றபடி எல்லாமே நம்ம இங்க இருக்கிறத வச்சே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நேரா பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கும் போல, ஸ்டேஜ் போல, போட்டோ எடுக்க போல, எதுக்கும் போல, ஸ்ட்ரெயிட்டா ஸ்நாக் கவுண்டருக்கு தான் வந்தோம். அங்க அவங்க அப்பா அம்மா காலத்துல நல்லா சாப்பிட்ட ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பார்த்து ட்ரை பண்ணிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ நாங்க என்னடா பண்றது, இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, நானே என் தம்பி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவன் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு கேமராமேன். ஸோ சாப்பாட்டுக்கு எல்லாமே சர்வ் பண்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து அந்த ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் என்ன நடக்குது, ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிறதையும் போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தா ரொட்டேட்டிங் கேமரால வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சரி நம்மளும் எடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் ஏறி நின்னாச்சு. நான், அம்மா, அப்பாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃப் ரெண்டு பேர், இப்போ இப்படி நாலு பேரும் நின்று ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தா வெளியே வந்தாச்சு. வெளில வந்து பார்த்தோம்னா நிறைய குட்டி குட்டி மினியேச்சர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி டால்ஸ் வச்சிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. மேபி நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மேரேஜ்ல இந்த மாதிரி பார்க்கேன். அதுவும் தமிழ்நாட்டுல அது பொதுவா நான் இந்த மாதிரி மேரேஜ் அட்டன் பண்ணதில்லை. மேபி அதனாலயா கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருந்து ஒவ்வொரு ஒகேஷனுக்கு ஏத்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தாங்க. பிரைட் அண்ட் க்ரூம் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அண்ட் அந்த பிரைடோட சாரீலாம் சூப்பரா கியூட்டா நல்ல கலர்ஸ்ல இருந்தது. சூப்பரா கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நேரம் நான் வந்து அட்மையர் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா நேரா ஏறி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜ்ல என்ன நடக்குது, ஆக்சுவலி மண்டபத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தோம். ஸோ எல்லாரும் பாருங்க போட்டோஸ் எடுக்கிறதுக்காக கியூல நிக்காங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்க வந்து ரொம்ப லாஸ்டா தான் பாத்தீங்கன்னா போட்டோஸ் எடுத்தோம். அவ்வளோ லேட் ஆயிருச்சு. Because நிறைய பேர் ஆல்ரெடி கியூல வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கைஸ், இதுல வந்து உங்களுக்கு ஒரு இது விஷயம் என்னன்னா, என் தலையில வச்சிருக்கிறது வந்து ஆக்சுவல் ஃப்ளவர் கிடையாது. இது வந்து ஃபேக் ஜாஸ்மின் ஃப்ளவர் தான். எனக்கு எப்பவுமே தலையில வச்சோம் அப்படின்னா சீரம்லாம் யூஸ் பண்றதுனால டக்குன்னு வாடிரும். ஸோ எனக்கு வந்து ஃபேக் ஃப்ளவர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா, ஃபேக் ஃப்ளவர் வாங்கியிருந்தேன். வாங்கினது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா, வெளியில் நான் வச்சிருக்கிறேன். இது கரெக்டாக என் ஹேர் லென்த்துக்கு இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலி பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு, கொஞ்ச நேரம் நல்லா அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு, நேராக பார்த்தீங்கன்னா, நான் சரி சாப்பிட்டுட்டு வந்துடலாம், இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, கீழே சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். ஸோ நானும் அம்மாவும் இந்த பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அம்மா அப்பா எல்லாருமே வந்ததுனால செம்ம ஜாலியாக இருந்தது கைஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வெளியில வாரோம். ஏன்னா நாங்கள் ஸ்டடீஸ்க்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா இதெல்லாம் ரொம்ப அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபேமிலியாக வாரோம் அப்படின்னா, அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஒரு ஒகேஷனில் தான் வந்திருக்கிறோம். ஸோ சாப்பாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா, இத்தனை பேர் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது பரிமாறிட்டு இருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் யாராவது இந்த என்கேஜ்மெண்ட் ஒரு மேரேஜ்க்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வீடியோஸில் பார்க்கும்போது இது யாரோடதா இருக்கும்னு உங்களுக்கு வந்து கெஸ் பண்ண முடியும். ஸோ அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லார்ட்டையும் பாய் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே கிளம்பிட்டோம் கைஸ். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, ஜஸ்ட் வாட்டர் பாட்டில் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா quality, high quality water bottle நல்லா இருந்தது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் இங்கே நின்று எடுத்துட்டு, கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு, ஆல்ரெடி ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளைக்கு கல்யாணம் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா, நாங்கள் சீக்கிரமாக போய் தூங்கி எழும்புனா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கைஸ், இதெல்லாம் முடிச்சாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, எல்லார் கூடயுமே பேசியாச்சு. இப்போ நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரூம் போகிறோம். ஸோ அப்பா, அம்மா, தம்பி வந்து ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் ஹாஸ்டல்லேருந்து நேராக ரூம் போயிட்டேன். ஸோ நாங்கள் எல்லாருமே 2-3 டேஸ் வந்து ஒன்றா தான் இருந்தோம். இருந்துட்டு பார்த்தீங்கன்னா, திருப்பி நான் ஹாஸ்டல் வந்துட்டு அவங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எனிவே கைஸ், அடுத்து வெட்டிங் வீடியோல சந்திக்கலாம். Bye bye, take care.